கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு, ஒரு மனதோடு உபவாசித்து ஜெபி. யோவான் 10:10. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய குணங்களை சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது கூறிய வார்த்தைகள் இவை. ஆதியாகமம் 2:7 தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியில் ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமா ஆனான் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தரே மனிதனை முதன் முதலில் மண்ணினால் உருவாக்கி தம்முடைய ஜீவ சுவாசத்தை அவனுக்கு பகிர்ந்து கொடுத்து அவனை உயிருள்ள மனிதனாக்கினார். இந்த ஜீவன் நாம் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்குரிய ஜீவன். நாம் இந்த உலகத்தில் உயிரோடு இருப்பது கர்த்தர் பாராட்டும் கிருபை. எனவே தான் சங்கீதக்காரன் சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று பாடுகிறார். ஆனால் ஆதியாகமம் 2:17 ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், நீ அதை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். இந்த மரணம் சரீர மரணத்தை அல்ல, ஆத்தும மரணத்தை குறிக்கிறது. இந்த ஆத்தும மரணத்தை கொண்டு வந்தவன் பழைய பாம்பாகிய பிசாசு. இயேசு கிறிஸ்து இழந்து போன நித்திய ஜீவனை மனிதனுக்கு மறுபடியும் கொடுக்கும்படியாக இந்த உலகத்தில் மாம்சத்தில் வெளிப்பட்டு சிலுவையில் மரித்து ரத்தம் சிந்தி பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு சிங்காசனத்தில் அரசாட்சி செய்யும் ராஜாவாகிய வீற்றிருக்கிறார். எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சரீரத்தில் ஜீவனை கொடுக்கிறவர், ஆத்தும மரணத்திலிருந்து ரட்சிப்பையும் விடுதலையும் அருளுபவர். யோவான் 10:10 கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சத்ருவாகிய பிசாசை திருடன் என்று குறிப்பிடுகிறார். மற்றவர்களுக்கு சொந்தமானதை எடுத்துக்கொள்பவர்கள் திருடர்கள். இந்த திருடரின் வேலை திருடுவது, கொள்ளுவது மற்றும் அழிப்பது. இவன் சரீரத்தை, ஜீவனை, ஆத்துமாக்களை, உடைமைகளை திருடுகிறான். இந்த உலகத்தின் மனிதர்களின் குடும்பங்கள், சபைகள், தேசங்களின் சரீரம், ஆத்தும ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை திருடுவது, கொள்ளுவது, அழிப்பது திருடனாகி பிசாசின் வேலை. ஆனால் இயேசு, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். சங்கீதம் 68:20 சொல்லப்பட்டபடியாக நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு. ஒரே ரட்சிப்பு, அவரை அல்லாமல் சரீரத்தில் ஆத்துமாவில் விடுதலையும் ரட்சிப்பும் இல்லை. ஆமேன். ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் மாத்திரமே சரீர மரணத்திலிருந்தும் ஆத்தும மரணத்திலிருந்தும் நீங்களாக்கி விடுவிக்க முடியும். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தம் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு ஆத்தும மரணத்திலிருந்து விடுவிக்கிறார், நித்திய ஜீவனை அருளுகிறார். பிசாசின் நிமித்தம் சரீரத்தில் வருகிற பிரச்சனைகள், பலவீனங்கள், மரணத்தை கொண்டு வருகிற கொடூர வியாதிகள் இவற்றிலிருந்து தப்புவிக்கும் வழிகள் கர்த்தரிடத்தில் மாத்திரமே உண்டு. வேதத்தில் எஸ்தர் 3:13 ஆமானின் திட்டத்தின்படியாக உருவாக்கப்பட்ட சட்டம். யோவான் 10:10 சொல்லப்பட்ட பிசாசின் கிரியைகளாகிய திருடுவது, கொள்ளுவது மற்றும் அழிப்பது போன்ற வார்த்தைகளை கொண்டிருந்தது.
ஆதார் மாதமான 12ஆம் மாதம் 13ஆம் தேதியாகிய ஒரே நாளில் சிறியோர், பெரியோர், குழந்தைகள், ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்களை கொள்ளையிடவும் அஞ்சற்காரர் கையிலே ராஜாவின் நாடுகளுக்கெல்லாம் கட்டளைகள் அனுப்பப்பட்டது. சட்டங்கள் இயற்றப்பட்டு முத்திரை போடப்பட்டால் அதை தடை செய்யும் அதிகாரம் சட்டத்தை இயற்றிய ராஜாவுக்கே கிடையாது. ஆனால் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஜனங்களை இத்தகைய சட்டங்களிலிருந்து மரணத்திலிருந்து விடுவிக்கும்படியாக, தப்புவிக்கும்படியாக கர்த்தர் வழிகளை கொடுத்தார். எஸ்தருக்கும் கர்த்தர் தம் வழிகளை தெரிவித்தார். 3 நாட்கள் அந்தரங்க ஜெபமும் உபவாசமும் பெரிய மாற்றங்களை அவர்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்தது. கர்த்தருடைய ஜனங்கள் மரணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாற்றப்பட்டது. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ஒரு மனதோடு போராடி ஜெபிக்கும்போது குடும்பம், சபைகள், தீராத பிரச்சனைகளோ, கொடூர வியாதிகளோ, நோய் கிருமிகளோ, ஒவ்வொரு பிரச்சனை போராட்டங்களிலிருந்து கர்த்தர் நிச்சயம் நம்மை விடுவிப்பார். பிசாசானவன் கொல்லவும் திருடவும் அழிக்கவும் வருகிறான். ஆனால் நம் கர்த்தர் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். ஆமென். ஜெபிப்போம். சதா காலங்களுக்கும் அரசாட்சி செய்யும் ராஜாவாகிய எங்கள் தேவனே, உம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் ஆத்துமாவில் சரீரத்தில் நீர் கொடுத்திருக்கிற ஜீவனுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் நிரந்தர பரிகாரியாகிய கிறிஸ்து இயேசுவே, எங்கள் குடும்பங்கள், தேசங்கள், சபைகளில் அழிந்து கொண்டிருக்கிற பயங்கரமான பிசாசின் கட்டுகள், மரண போராட்டங்கள், பிள்ளைகள் வாழ்க்கையில் காணப்படுகிற கொடிய வியாதிகள், மரண கட்டுகள், இவற்றிலிருந்து எஸ்தரை போல யூத ஜனங்களைப் போல ஒரு மனதோடு உபவாசித்து ஜெபித்து ஜெயம் எடுக்க உம்முடைய பலத்தை தாரும். இந்த கடைசி காலத்தில் உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.